அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை நவமி திதி காலை ஒன்பது மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு தசமி திதி. விசாகம் நட்சத்திரம் காலை ஏழு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு அனுஷம் நட்சத்திரம் நாள் முழுவதும் இன்று. இனி பன்னிரண்டு லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, மறதி மற்றும் தடுமாற்றம் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்குங்க. கையிருப்பு கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேணும். ஒரு சிலருக்கு தந்தையாரின் உடல் நிலையில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். வாகனங்களிலும் போக்குவரத்துகளிலும் கூட மிகுந்த கவனம் தேவைப்படும் நாள் இன்னைக்கு. பிரயாணங்களை கூட தவிர்ப்பது நல்லது. காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிருங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளான இன்றும் வேலை பளு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களும் வீண் அலைச்சல்களும் செலவினங்களும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்குங்க. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தேவையற்ற வாக்குவாதங்களும் வீண் அலைச்சல்களும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. கவனம் தேவைப்படும் நாள் இன்று. ரிஷபம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நல்ல நாள் இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் ஆதரவும் ஆதாயமும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. சிலர் குடும்பத்துடன் சிறு பிரயாணங்களும் கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. சிலருக்கு வாழ்க்கை துணைவரிடத்து இருந்த மனக்கசப்புகள் நீங்கி ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் அற்புதமான நாளாகவே இன்னைக்கு இருக்கு. இன்னும் சிலருக்கு எதிர்பார்த்த இடங்களில் இருந்து நல்ல செய்திகள் வரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி உள்ள நல்ல நாள் இன்று. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வும் உற்சாகமும் உள்ள நாள் தான் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சாதகமான நாளாகவே இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமிக்க அற்புத நாள் இன்று. மிதுனம் லக்ன அன்பர்களே, சங்கடமும் சலிப்பும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் மிகுந்த கவனம் தேவைப்படும் நாள் இன்னைக்கு. ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்தில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவுமே இன்னைக்கு இருக்குங்க. காதலர்களுக்கு கூட மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் கவனம் தேவை. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளான இன்றும் வேலை பளு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமான நல்ல நாளாகவே இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு இன்னைக்கு சாதகமற்ற நாளாக தாங்க இருக்கு.
கடகம் லக்ன அன்பர்களே, மன மகிழ்ச்சியுள்ள நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலர் குடும்பத்துடன் கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாகவும் குல தெய்வ அனுகிரகங்கள் கிடைக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். சிலருக்கு பிள்ளைகளால் பெருமையும் ஆதரவும் கிடைக்கும் நல்ல நாளுங்க. காதலர்களுக்கும் மனம் மகிழ்ச்சி உள்ள அற்புதமான நாளாகவே இன்னைக்கு இருக்குங்க. வேலை பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாள் தான் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும் நல்ல நாள் இன்று. சிம்மம் லக்ன அன்பர்களே, மறதி தடுமாற்றம் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. கையிருப்பு கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேணும். ஒரு சிலருக்கு பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவுமே இன்னைக்கு இருக்குங்க. வாகனங்களிலும் போக்குவரத்துகளிலும் கூட மிகுந்த கவனம் தேவைப்படும் நாள் இன்று. காதலர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை அறவே தவிருங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் வேலை பளு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தொழில் மேன்மைகளும் பொருளாதார மேன்மைகளும் உள்ள சிறப்பான நாள் தான் இன்னைக்கு. ஒரு சிலருக்கு இயந்திரங்கள், வாகனங்கள் வாங்கும் யோகமும் உண்டு. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்னைக்கு இருக்கும். கன்னி லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாள் இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மைகளை அடையும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு குடும்பத்துடன் சிறு பிரயாணங்களும் கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. இன்னும் சிலருக்கு மனை, வாகனம் வாங்க விற்க ஒப்பந்தங்கள் போடும் நாளாக கூட இன்னைக்கு இருக்குங்க. உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. காதலர்களுக்கும் உற்சாகமான நல்ல நாள் தாங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வும் உற்சாகமும் உள்ள அற்புத நாள் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்கள் கிடைக்கும் அற்புதமான நாளுங்க இன்று. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமிக்க அற்புத நாள் இன்று. துலாம் லக்ன அன்பர்களே, பேச்சில் நிதானம் தேவைப்படும் நாள் இன்று. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் பகை வரும் நாளாகவும் இருப்பதால் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு பண வரவுகளும் பொருள் சேர்க்கையும் உள்ள சிறப்பான நாள் இன்னைக்கு. காதலர்களுக்கு கூட மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் கவனம் தேவை. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளான இன்றும் வேலை பளு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தொழில் மேன்மைகளும் பொருளாதார மேன்மைகளும் உள்ள சிறப்பான நாள் இன்னைக்கு. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகத்தான் இன்னைக்கு இருக்கும்.
விருச்சகம் லக்ன அன்பர்களே, நல்ல சிந்தனை செயல்பாடுகள் உள்ள நாளாகவும் தன்னம்பிக்கையும் தோற்ற பொலிவும் கூடும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. குடும்பத்துடன் கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாக கூட இன்னைக்கு இருக்கு. சிலருக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பால் நன்மைகள் நடக்கும் நல்ல நாளுங்க. காதலர்களுக்கும் உற்சாகமான நாளாகவே இன்னைக்கு இருக்கு. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் திறமை வெளிப்படும் நாளாகவே இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும் நல்ல நாளுங்க என்று. தனுசு லக்ன அன்பர்களே, மறதி தடுமாற்றம் உள்ள நாளாக இருப்பதால் கையிருப்பு கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்துக்கிறணும். ஒரு சிலருக்கு திடீர் உடல் நல குறைவுகளும் மருத்துவ செலவினங்களும் உள்ள நாளாக கூட இன்னைக்கும் இருக்குங்க. குடும்பத்தில் கூட வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்க்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளான இன்றும் வேலை பளுவும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாக தாங்க இன்னைக்கு இருக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு தொழில் மேன்மையுள்ள நல்ல நாள் தான் இன்று. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு வீண் அலைச்சல்களும் செலவுகளுமே இன்னைக்கு இருக்கும். மகரம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாள் இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் ஆதரவும் ஆதாயமும் உள்ள சிறப்பான நாளாக இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலர் குடும்பத்துடன் சிறு பிரயாணங்களும் கோவில் குளங்கள் சென்று வரும் அமைப்பும் இன்னைக்கு உண்டுங்க. இன்னும் சிலருக்கு மனை, வாகனம் வாங்க விற்க ஒப்பந்தங்கள் போடும் நாளாக கூட இன்னைக்கு இருக்கு. முயற்சிகள் கூட நல்ல பலன் தரும் அற்புத நாள் இன்னைக்கு. காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி உள்ள சிறப்பான நாள். பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வும் உற்சாகமும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் லாபங்களும் உள்ள சிறப்பு நாளுங்க இன்று. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சுலப லாபங்கள் உள்ள அனுகூலமிக்க அற்புத நாள் இன்று. கும்பம் லக்ன அன்பர்களே, பரபரப்பும் சுறுசுறுப்பும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களிலும் கொடுக்கல் வாங்கல்களிலும் மிகுந்த கவனம் தேவைப்படும் நாள் இன்னைக்கு. காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் கவனம் தேவை. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளான இன்றும் வேலை பளு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தொழில் மேன்மைகளும் பொருளாதார மேன்மையும் உள்ள சிறப்பான நாள் தாங்க. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகத்தான் இன்னைக்கு இருக்கும். மீனம் லக்ன அன்பர்களே, நல்ல சிந்தனை செயல்பாடுகள் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. குடும்பத்துடன் சிறு பிரயாணங்கள் மற்றும் கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாகவும் தெய்வ கைங்கரியங்கள் செய்ய வாய்ப்பு உள்ள நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க.
ஒரு சிலருக்கு தந்தையின் ஆதரவும் பிள்ளைகளால் பெருமையும் அடையும் நாளாகவே இன்னைக்கு இருக்கும். காதலர்களுக்கும் உற்சாகமான நல்ல நாள் என்று. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாள் தான் இன்னைக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாக தாங்க இன்னைக்கு இருக்கும். புது முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமிக்க சிறப்பான நாள் என்று. அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.